ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயமா ஆகிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே திருமண வயசு ஆகியும் இன்னும் கல்யாணம் ஆகாத நண்பனோ தோழியோ இருப்பாங்க. திருமணத்திற்கு தயாராக இருக்கும் மணமகள், மணமகன் அவர்களின் பெற்றோர்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். இந்த காலத்துல ஏன் திருமணம் தாமதமாகிறது என்று தெளிவாக தெரிந்து கொள்வோம் வாங்க. இதை படிக்கிற இன்றைய பெற்றோர்கள், பிள்ளைகள் யதார்த்தத்தை உணர்ந்து திருந்தினால் திருமணத்தில் இவ்வளவு சிரமம் ஏற்படாது என்பது நிதர்சனமான உண்மை. படித்த பெண்களில் பெரும்பான்மையினரும் ஆண்களில் சிலரும் பெற்றோர் பேச்சை கேட்பதில்லை என்பதும், பெற்றோர் அவர்களை பார்த்து பேசவே பயப்படுகிறார்கள் என்பதும் கசப்பான உண்மைதான். ஒரு பத்து சதவீதம் பேராவது யதார்த்தத்திற்கு திரும்பினால் நல்லது. இன்றைக்கு மேட்ரிமோனியில் காலங்கள் ஆகி நிரம்பி வழிந்து கொண்டு இருக்கின்றன. திருமணத்திற்கு உரிய மணமகன், மணமகள் தேடும் தளங்கள் பிஸியாக இயங்குகின்றன. திருமணத்திற்கு என அமைந்த தளங்கள் கோடி கோடியாக கொட்டுகின்றன. எல்லோரும் கைபேசியிலும் கணிப்பொறிகளிலும் தங்களுக்குரிய மணமகளையும் மணமகனையும் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதிலும் மேட்ரிமோனியல் தளங்கள் தோசைக்கு ஆர்டர் செய்வது போல சாதா, ஸ்பெஷல், பிரீமியம், சூப்பர் பிரீமியம் என்று வகை வகையாக பிரிவுகளை போட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆண் பெண் ஜாதகங்களை கத்தை கத்தையாக வைத்துக்கொண்டு திருமண தகவல் மையங்களும் தனித்தரகர்களும் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இல்லாததுதான் கிடைக்காது என்பார்கள். இங்கே இருப்பதும் கிடைப்பதில்லை. இங்கே திருமணத்திற்கு ஆண் பிள்ளைகளும் இருக்கிறார்கள், பெண் பிள்ளைகளும் இருக்கிறார்கள். முப்பது வயது கடந்த பெண்கள் திருமணத்திற்கு காத்திருக்கிறார்கள். நாற்பது வயது கடந்த ஆண்களும் வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் வசதியானவர்கள், வசதி இல்லாதவர்கள் என்றெல்லாம் பேதமில்லை. ஆனால் அவ்வளவு சீக்கிரம் திருமணம் ஆவதில்லை. திருப்தியாக இருப்பது கிடைப்பதில்லை, கிடைப்பது திருப்தியாக இருப்பதில்லை. ஒரு காலத்துல தங்கள் சமூகத்திற்கு உள்ளேயே, அதுவும் உட்பிரிவு தாண்டி கூட பிள்ளையை தேடாதவர்கள் இன்று வேறு வேறு சமூகத்தில் கூட தேடுகிறார்கள். இதெல்லாம் சமூக மாற்றங்கள் என எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தொண்ணூறில் பிறந்த ஆண் பெண் பிள்ளைகளுக்கு ஏன் திருமணம் தாமதமாகிறது என்பதை சிந்திக்க வேண்டும். முதலில் ஜாதக தோஷங்கள் காரணங்கள் என்கிறார்கள். ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், தார தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் என்று வகை வகையாக பிரிக்கிறார்கள்.
நீங்கள் புத்தகங்கள் வருகின்ற ஜோதிட கேள்வி பதில்களை பார்த்தால் பத்துக்கு எட்டு கேள்விகள் திருமண தாமதத்தை குறித்தே இருக்கின்றது அல்லது விவாகரத்தை குறித்து இருக்கின்றது. குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறது, கேது இருக்கிறது, ஏழில் சனி இருக்கிறது, ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார், களத்திரக்காரகன் பலவீனமாக இருக்கிறார் என்று அந்த சக்கரத்தில் தாமதத்திற்கான காரணத்தை கண்டுபிடித்து கச்சிதமாக எழுதுகிறார்கள். ஜாதகத்தை பற்றி சொன்னோம். ஜாதகத்தில் பன்னிரண்டு கட்டங்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அப்படியே இருக்கின்றன. ராகு, கேது, சனி சுற்றி சுற்றி அந்த பன்னிரண்டு கட்டங்களுக்குள்ளேயே இருக்கிறது. இன்றைய தேதிப்படி மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சிக லக்னத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் ராகு கேது தோஷம் இருக்கவே செய்யும். மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு எட்டில் சனி கட்டாயம் இருக்கும். அது பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் என்பார்கள். கடக சிம்ம லக்னக்காரர்களுக்கு சனி ஆட்சி பெறக்கூடாது, ஏழாம் இடத்தை பாதிக்கும் என்பார்கள். ஆனால் இப்போது சனி மகரத்தில் இருப்பதால் தினமும் நாலு மணி நேரம் கடக சிம்ம லக்னத்தில் பிறப்பவர்களுக்கு சனி தோஷம் இருக்கும். இப்பொழுது மீதி இருக்கும் சில லக்னங்களிலும் ஏதாவது தோஷம் இருக்கதான் செய்யும். ஆனால் நாற்பது வருடங்களுக்கு முன் இதே தோஷமுள்ள நூற்றுக்கு தொண்ணூறு பேர்களுக்கும் காலாகாலத்தில் திருமணம் நடந்தது. காலாகாலத்தில் குழந்தைகளும் பிறந்தன. யாரும் அப்போது கருத்தரிப்பு மையங்களுக்கு சென்றதாக எனக்கு நினைவில்லை. எங்கள் தெருவில் ஓரிருவர் தவிர அநேகமாக எல்லோருக்கும் குழந்தைகள் இருந்தன. அதிலும் நான்கைந்து குழந்தைகள் இருந்தன. ராகு கேது சனி தோஷங்கள் வீரியம் பெற்றுவிட்டனவா? இப்போது தொண்ணூறில் பிறந்த ஜாதகங்களுக்கு மட்டும் என்ன தோஷம் பெரிதாக வந்துவிட்டது? வைரஸ் உருமாற்றம் மியூட்டேஷன் பெறுகிறது என்பார்கள். அதுபோல ராகு கேது சனி தோஷங்கள் மியூட்டேட் வீரியம் பெற்றுவிட்டனவா? இல்ல ஜாதக கட்டங்களிலிருந்து ராகு கேது சனி ஒவ்வொரு மண்டையிலும் ஏறிவிட்டதா? மக்களின் சிந்தனைகள் மாறிவிட்டன. பழியை தூக்கி கிரகங்களின் தலையில் போட்டுவிட்டு வாழ்க்கையை தொலைத்துவிட்டு ஏமாந்து நிற்கிறார்கள். இன்றைக்கு பெண் வேண்டாம், பிள்ளை வேண்டாம் என்று நாசுக்காக மறுப்பதற்கு ஜாதகம் சரியில்லைங்க அப்படிங்கிறது ஈஸியா சொல்லக்கூடியதா ஆயிடுச்சு. இன்று பெரும்பாலான ராகு கேது பரிகார தலங்களிலும் மற்ற பிற திருமண தடை நீக்கும் தலங்களிலும் பரிகாரம் செய்வதற்கு மக்கள் கூட்டம் அலை மோதுகின்றன. நாற்பது வருடங்களுக்கு முன் இப்படி இல்லை. அப்போது ஏன் இத்தனை பரிகாரங்கள் சொல்லவில்லை? ஜாதகத்தில் இல்லையா அல்லது சொல்லவில்லையா? இவையெல்லாம் எதை எடுத்து காட்டுகிறது என்றால் திருமணம் பற்றிய மிக மிக தவறான புரிதல்களில் மனிதர்கள் சிக்கி தவிக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. அடுத்தவர் வாழ்க்கையை பார்த்து தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
திருமணம் என்பது எதற்காக? அதில் ஆண்களும் பெண்களும் என்ன பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும்? அவர்கள் கடமைகள் என்ன? இல்லறம் என்பது என்ன? அதனுடைய நோக்கங்கள் என்ன? போன்றவற்றை பற்றி நம்முடைய பழைய நூல்களில் இருக்கின்றன. அந்த நூல்களில் சாராம்சமான கருத்துக்களை இன்றைக்கு யாரும் காதில் போட்டுக்கொள்வது இல்லை. தவறான பாதையில் செல்லும் கால்கள் ஊர் போய் சேராது என்பார்கள். இங்கே தவறான பாதை என்பதை சுட்டி காட்டினாலும் அதை கேட்காமல் அடுத்தவர் வாழ்க்கையை பார்த்து தங்களுக்குரிய அமைப்பை புரிந்து கொள்ளாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பெரிய அவலம் என்னவென்றால், நன்கு புரிந்து கொண்டவர்களும் தங்களுக்கு பெண் அல்லது பிள்ளை கிடைக்காமல் தடுமாறுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் ஊரோடு ஒட்ட ஒழுகல் என்று சொல்லலாம். ஊர் முழுக்க ஏதோ ஒன்றை நோக்கி ஓடும் பொழுது கொஞ்சம் நிதானித்து அதை போலத்தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. தாறுமாறாக சாலையில் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு இடையே நன்றாக விதிப்படி வாகனம் ஓட்டுபவர்கள் விபத்துக்குள்ளாகி விடுவது போல தகுதியுள்ள பலர் மாப்பிள்ளை பெண்ணை தேடி கூட்டத்தோடு கூட்டமாக அலைகிறார்கள். அவர்கள் எத்தனை நேர்மையாளர்களாக இருந்தால் கூட அவர்களுக்கு பெண் தருவதற்கு அல்லது பிள்ளை தருவதற்கு தயங்குகின்ற மக்கள்தான் அதிகம் பேர் இருக்கிறார்கள். பிள்ளை பேறு தள்ளி போகிறது. தகுதி தகுதி என்பது இருக்கும் தகுதி அல்ல. சமூகம் கற்பனையாக அடுத்தவரை பார்த்து நிர்ணயித்துக் கொள்ளும் தகுதிதான். இன்றைக்கு திருமணமான தம்பதிகளுக்கு பிள்ளை பேறு தள்ளி போகிறது. கருத்தரிப்பு மையங்கள் சிறு நகரங்களில் கூட இப்பொழுது வந்துவிட்டன. லட்சம் லட்சமாக செலவு செய்து ஒரே ஒரு பிள்ளைக்காக முயற்சிக்கிறார்கள். இதற்கான காரணங்கள் என்ன? பதட்டம், எரிச்சல், அலைச்சல், வயது, உணவு, சமூக சூழல், வேலை பளு. இந்த அசல் காரணங்களை யாரும் காதில் போட்டுக்கொள்வதில்லை, சீர் செய்வதும் இல்லை. பொய்மான் கரடு என்று சொல்வார்கள். பொய்மானை தேடி ஓடி நிஜமான் மானை இழக்கும் நிலைத்தான் என்று பலருக்கும் இருக்கின்றது. யதார்த்தமில்லாத கற்பனை வாழ்க்கைக்கும் உபயோகப்படாத ஆடம்பர வாழ்க்கைக்கும் ஏங்கி ஏங்கி நிம்மதியான வாழ்க்கையை கோட்டை விடுகிறார்கள். முப்பத்தி ரெண்டு வயதில் மாப்பிள்ளை எப்படி தேடுகிறார்கள்? படித்த, அழகான, வேலையிலிருக்கும், வரதட்சணை தரக்கூடிய, முடிந்தால் ஒரே பெண்ணாக இருக்கக்கூடிய பெண் தேவை என்று கேட்கிறார்கள். முப்பது வயது உள்ள பெண்ணுக்கு என்ன தேவை? நன்கு படித்த, அழகான, தான் விரும்புகின்ற தோற்றமுள்ள, நல்ல வேலையில் அதிகம் சம்பாதிக்கக்கூடிய, அப்பா அம்மா தொந்தரவில்லாத, கூட்டு குடும்பமாக இல்லாத, தன் தாய் தந்தையரை மட்டும் வைத்து பராமரிக்கக்கூடிய, உறவினர்கள் அதிகம் இல்லாத, இருந்தாலும் வந்து தொல்லை செய்யாத, தூரத்து ஊர்களில் வேலையுள்ள ஆண் தேவை என்றும் கேட்கிறார்கள் ஒரு பெண்ணுக்கு வரம் பார்க்கக்கூடியவர்கள்.
இவை இரண்டும் உலகத்தில் அநேகமாக இல்லாத விஷயங்கள். அப்படி ஓரிருவருக்கு கிடைத்தாலும் அவர்கள் பூர்வ ஜென்மத்தில் கோடி கோடியாக புண்ணியம் செய்திருப்பார்கள். கிடைக்கின்ற சாப்பாட்டை ருசித்து சாப்பிடும் காலம் போய்விட்டது. வேண்டிய சாப்பாட்டை ஊரெல்லாம் தேடி பசி முற்றி மயக்கம் வந்து பழைய இடத்துக்கு வருகின்ற பொழுது அங்கே ஏற்கனவே இருந்த ஹோட்டலில் சாப்பாடு தீர்ந்து போயிருப்பது தெரிகிறது. இதுதான் இப்போது யதார்த்தத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பல நிபந்தனைகளோடு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயதில் துணை தேடப்போய் நிபந்தனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து முப்பத்தி நாலு அல்லது முப்பத்தி ஐந்து வயதில் சரி ஏதாவது ஒன்று இருந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கின்ற பொழுது எதுவும் கிடைக்காமல் போய்விடுகிறது. யதார்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. இன்றைக்கு ஆயிரம் ஆண்களும் ஆயிரம் பெண்களும் திருமணத்திற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். பெண்களை விட ஆண்கள் அதிகம் இருக்கிறார்கள் என்று விகிதாச்சாரம் எல்லாம் சொல்லுகின்றார்கள். அப்படி இருந்தாலும் அது மிக மிக குறைவுதான். எனவே அதை விட்டுவிடலாம். பெண்களுக்கு ஆண்களை ஓரளவு சமமாகவே இயற்கை படைத்திருக்கிறது. அரசு பணியில் எத்தனை பேர் சேர முடியும் என்று உங்களுக்கு தெரியும். கால் காசு உத்தியோகமாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் என்று சொல்கின்றார்கள். அதனால் அதற்கு கிராக்கி அதிகம். ஆயிரம் பேர்களில் நூறு பேர் அரசு பணிகளில் இருப்பார்கள். மீதி தொள்ளாயிரம் பேர் இருக்கிறார்கள். இந்த தொள்ளாயிரம் பேரில் அடுத்து ஐடி மென்பொருள் துறையில் நூத்தி ஐம்பது பேர் இருக்கலாம். இது அரசாங்க வேலையைப் போல நிரந்தரமான இல்லாத துறை. ஆயினும் இதில் மோகம் அதிகம். அரசாங்க வேலையில் ஒரு அதிகாரிக்கு ஒரே மாதிரியாகவா சம்பளம் இருக்கும்? ஆனால் ஐடி துறையில் கம்பெனிக்கு கம்பெனி சம்பளம் மாறும். பெரும்பாலோர் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அமெரிக்கா டாலர் மாதம் நான்கு லட்சம் ரூபாய் சம்பளம் எல்லோருக்கும் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். அந்த கற்பனையில் காத்திருக்கின்றார்கள். இதில் ஒரு பத்து பேர் பதினைந்து பேர் இருக்கலாம். பெரும்பாலும் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்துவிட்டு இருபதாயிரம் ரூபாய் வீட்டு செலவுக்கு வைத்துக்கொண்டு வாழக்கூடியவர்கள். இருநூத்தி ஐம்பது ஆண்களுக்கு இருநூத்தி ஐம்பது பெண்களை தவிர மீதி இருக்கக்கூடிய சுய தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடியவர்களை மனிதர்களாக கூட சீண்டி பார்ப்பது இல்லை. அந்த ஜாதகம் வந்தாலே பெண் வீட்டார் தூக்கி தூர போட்டு விடுகிறார்கள். அரசாங்கம் அல்லது மென்பொருள் துறையில் அமெரிக்க டாலர் கனவுகளோடு பெண்ணுக்கு வயசு ஏற ஏற காத்து கொண்டு இருக்கிறது. அதற்குள் அடுத்த செட் ஆயிரம் ஆண்களும் ஆயிரம் பெண்களும் வந்து விடுகிறார்கள். அதில் இருக்கக்கூடிய எழுநூத்தி ஐம்பது பேர் ஏற்கனவே திருப்பதியில் தர்ம தரிசனத்திற்காக கொட்டகையில் காத்திருப்பவர்களோடு சேர்ந்து விடுகிறார்கள். இப்படி நிறைய கொட்டகைகளில் கல்யாணமாகாத பெண்களும் கல்யாணமாகாத ஆண்களும் அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதில் யார் சொன்னாலும் கேட்பதில்லை. இரண்டு விதமான நட்டங்கள். இன்னும் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், கேளுங்கள். சில பேர் பேருந்துக்காக காத்திருப்பார்கள். கூட்டமாக இருக்கும். ஏதோ கிடைத்த பேருந்தில் ஏறி அட்ஜஸ்ட் செய்து கொண்டு காலா காலத்தில் வீட்டுக்கு போய் அடுத்த வேலையை பார்ப்போம் என்றிருப்பவர்கள் வெற்றி பெற்று விடுகிறார்கள். சில பேர் வசதியான பேருந்து வரட்டும், உட்கார்ந்து போகும்படியான பேருந்து வரட்டும், நல்ல சீட்டு உள்ள பேருந்து வரட்டும் என்று காத்திருப்பார்கள். கடைசியில் என்ன ஆகும்? கடைசி பேருந்தும் போய்விடும். இப்போது இவர்களுக்கு இரண்டு விதமான நட்டங்கள். முன்னால் போனவர் மற்ற வேலையை பார்த்துவிட்டு வீட்டில் சுகமாக தூங்கிக் கொண்டிருப்பார். இவர் கால் கடுக்க நின்று பசியோடு மயங்கி மற்ற வேலைகளையெல்லாம் பாழாக்கி நேரம் வீணடித்து போயிருப்பார். அன்று அதிக புத்திசாலித்தனம் இல்லாததால் அற்புதமாக வாழ்ந்தார்கள். ஒன்றில் திருப்தி இல்லாவிட்டாலும் வேறொன்றில் அவர்களுக்கு திருப்தி கிடைத்துவிடும். இன்று புத்திசாலித்தனம் அளவுக்கு அதிகமாகிவிட்டது. கணக்கு வழக்குகளாகவே உறவுகளும் வாழ்க்கையும் போய்விட்டன. சரி, என்ன செய்வது? மனம் மாறுவதே இதற்கு வழி. ஒரு விஷயம், எதுவும் அதிகமாக இருப்பது ஆபத்து தான். அது உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, புத்திசாலித்தனமாக இருந்தாலும் சரி. இந்த நிமிடமும் வீணடிக்கப்படுகிறது. விழித்துக்கொள், நாளை என்று எதையும் தள்ளி போடாதே. காலம் பொன் போன்றது. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.